அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இஞ்சியும் தேனும் கலந்த உணவை தயாரிப்பது எப்படி, இதனால் ஏற்படும் நன்மைகள். உணவே மருந்து, மருந்தே உணவு. உங்களை என்னை பின்தொடர அன்புடன் அழைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை தயாரிக்கும் முறையை முதலில் பார்க்கலாம். இஞ்சியை இது மாதிரி சிறிய சிறிய துண்டுகளாக பொடியாக வெட்டி கொள்ளுங்கள். அல்லது ரவுண்டு ஷேப்பில் கூட நீங்கள் அதை அறிந்து கொள்ளலாம். இதில் தேவையான அளவு இயற்கை தேனை யூஸ் பண்ணுங்கள். அது கொம்பு தேனாக இருக்கலாம் அல்லது மலை தேனாக இருக்கலாம். இந்த தேனை ஃபுல்லாக விட்டு நன்றாக கலக்கி இதை எவ்வளோ நாட்கள் ஊற வைக்கிறதோ அவ்வளோ நாட்கள் உடம்புக்கு நல்லது. மினிமம் ஒரு 7 டேஸ்லேருந்து 30 நாட்கள் வரை இந்த இஞ்சியும் தேனை ஊற வைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வாருங்கள். இதை சாப்பிடும் பொழுது நமக்கு உடம்பில் ஏற்படும் நன்மைகள்: முதலாவதாக செரிமானம் சரிப்படும், ஆயுள் விருத்தியாகும். முக்கியமாக இந்த இஞ்சி தேன் கலந்து சாப்பிடால் நம்ம உடம்பில் உள்ள வாத பித்த கப நாடி இருக்கிறது. இதில் பித்தத்தை சரி செய்யக்கூடிய அருமருந்து இஞ்சியும் தேனும். சளி, இருமல், இந்த வறட்டு இருமல், தொண்டையில் உள்ள அடைப்பு இதெல்லாம் நீக்கும். முக்கியமாக கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை சரி செய்யும். இதை தினமும் ஒரு மாத காலம் அல்லது ஒரு மண்டலம் அறிந்து வந்து உடம்பை வளப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.